வா, வேற லெவலுங்க. அப்படியே தண்ணி எதுவும் மேலையில இருந்து அப்படியே மிதந்து கொண்டு புள்ளுகிற நாய்க்கிறாங்க. பார்த்து நான் பார்த்து கொண்டாந்து போகிறேன். உங்களை காட்டையிலேன்னு சொல்லுவாங்க. அவன் நீங்கள் பக்கத்தில் போய் பாருங்க. ஏன்டா தூரம் இருந்து பார்க்க சட்டி பானைகளோட சமையல் சாமான் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, இவ தான் சமைக்க போறா. அதான் வீட்டே சமைக்கல.
சமையல் சாமானம் பாருங்க.
அப்பா வாஷ்ரூமுக்கு போனவர் ஆளை காணும். இதுக்கெல்லாம் போனவர் எங்கே போயிட்டாருன்னு தெரியல. இங்கே போய் ஆள் துளைஞ்சு போச்சு. ஃபோனும் இல்லை. I don't know எப்படி ஃபைன் பண்ணுறன்றது. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கரிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கு என்ன பண்ண போகிறோம்டா, ஒரு பெரிய பயணம் ஒன்று போக போகிறோம். ஆரோடேண்டா நிறைய பேர் சேர்ந்து ஒரு பயணம் உண்டு. ஸோ இந்த பயணம் எப்படி உங்களுக்கு பிடிக்குமென்று நம்புகிறேன். ஸோ எங்கே போகிறோம்ன்றது எல்லாமே அப்படியே கண்டினியூவாக வீடியோவில் சொல்கிறோம். இப்போ நான் இந்த காரில் போயிட்டு இப்போ இந்த கார் மாற்ற போகிறேன். போய் எங்கே போகிறோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் ரெண்டு ஆரோட போவோம்ண்டு சிந்தக்கா அந்த ஃபேமிலியாக்கள் அண்ணா எல்லாரும் வந்து நிற்கிறோம். ஸோ எல்லாரையும் அப்படியே கூட்டிக் கொண்டு அவைகளோட சேர்ந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். கனடாவில் முக்கியமாக எல்லாருமே டூரிஸ்டாக வந்தால் அந்த இடத்துக்கு போகாமல் விட மாட்டினோம். நேற்று போகிற பிளானே இல்லை. நேற்று நான் ஊபர் ஓடிக்கொண்டிருக்கேன். திடீரெண்டு சிந்தக்கா அடிச்சா நாளைக்கு இப்படி போகிறோம், நீயும் பா, ஒரு கார் ஓடலாம், பெரிய கார் ஒன்று ஓடலாம், அம்மா அப்பா கூட்டிக் கொண்டு வான்னு சொன்னார். சொன்னவா அப்போ ஸோ ஓகே, நான் ஊபர் தானே ஓடுறேன், எனி டைம் லீவ் எடுக்கலாம். அதால் இப்போ வேலையை சேர்த்து கூட்டிக் கொண்டு கிறிஸ்டன் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பார்த்து கொண்டு வர ரெண்டு எனக்கு இப்போ சொன்னவர் உள்ள இருந்து வெளியில் வரைக்கும். ஸோ அபிஸ்டன்ட்டையும் கேட்டு ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டு இல்லை விளக்கங்களையும் கேட்டு பார்ப்போம். கனடாவில் தெரியும் நைரா போல்ஸ்ன்றது ஒரு ஃபேமஸான இடம். நாங்கள் போகிறோம்ன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ட்விஸ்ட், எங்கே நாங்கள் போகிறோம்ன்றதை கண்டுபிடிக்கிறோம் இந்த வீடியோன்ற அந்த அர்த்தமே. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இவர் எந்த கன காலத்து முதல் வேண்டி இந்த செடுநல்ல வாடி ஆசையாக வேண்டி நான் நூற்றி ஒரு கதான் போட்டுனான். இவனுக்கே இவ்வளவு தானே. அப்போ இந்த உடம்புல நான் இருந்திருக்கிறேன் முதல்.
என்னமே மெல்லிசா இருந்தோம்.
அளவு வரும்,
அளவு வராது எனக்கு.
அளவு வரும்,
அளவு ரீ கொண்டு.
அளவு வரும்.
ஸோ நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் மட்டும் எங்கே போகிறோம் மட்டும் சொல்ல மாட்டோம். வாங்க போவோம்.
ம் மாவோம்.
இவர் கமரா தூக்கி போட்டார் போல மாஸ்டர். எங்கே கொண்டு வந்த நீங்க? இங்கே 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 சட்டி பானைகளோட சமையல் சாமான் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, இவ தான் சமைக்க போறா. அதான் வீட்டே சமைக்கல.
சமையல் சாமானம் பாருங்க. புழுக்கோழி பகோடா இதுக்கு அவ்வளவு மறக்காப்பு
அது மிச்சம் அங்க எடுக்க போறோம் இன்னொரு வீட்டை.
வறுத்து போட்டு சமைக்க போறோம். என்ன உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச இடம் என்னன்னு கண்டுபிடிங்க.
நாங்க
கனடா வந்தால் இது வரைக்கும் ஒருத்தருமே அந்த கனடா வர்ற முழு பேரும் இங்கே போகணும்னு யோசிப்பினான். என்ன இடம்னு சொல்லுவா மாவி?
சொல்லமா
சொல்லிடாத. என்னது பேக்கை விட்டா படிக்குமா?
வடிக்குது வேக்க
ஏன் என்ன படிக்குது?
ஓ பேங்க போட்டான்
பா வழிய மறைச்சு கண்ணை மறைச்சு போட்டு விடன் பேக்க.
ஆ ஆ இது என்ன டக்கு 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 என்னதுடா?
என்னடாப்பா நைன்டிஸ் கிட்ன்றது தெரியாதுன்ற.
இந்த சிந்து விட்டு அந்த சோழன் இருக்கிற
பப் கேண்டிஸ்
என்னதுயா
கடிக்கிறேன்.
அப்படி கடை கடை அடிக்குதுண்ணா.
இங்க ஏதாவது வாங்கி விட்டேன் வந்தோடனே வேலை அப்பா தெரியும் தானே வேலை.
எனக்கு பயமா கிடந்தது. இவன் என்ன வித்தை செய்ய போறான்?
ஓகே, இப்போ எங்கே போகிற முடியுமே?
மூடி போயிடும்.
நீங்கள் இப்போ இப்போ கனடா கண்டு வரீங்க வந்து எல்லாரும் வந்தால் எல்லாருக்கும் அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசையா.
எனக்கு வந்தா ம் ஆசை ஆசை
நீ போனீங்க
நான் ஒருக்கா போனான் போல கிடக்கு, ஒருக்கா போனான் வந்த டைம் இல்லை.
ஒருக்கா தான் போகலாம்.
என்ன ஒருக்கா போனான் மாதிரி கிட கிடைக்கல எங்கேயோ, ஆனால் ஞாபகம் இல்லை. வந்தால் ஒருக்கா எல்லாருக்குமே போகணும்னு ஆசை இருக்கு. உங்களுக்கு ஆசை இருக்கு அப்படி?
என்ன அந்த இலங்கையில எத்தனா அருவி
இவனுக்கு இவனுக்கு நான் சொன்னா சொல்லக்கூடாது கடைசி வரைக்கும்.
நான் சொல்ல இல்லைன்னா கட் பண்ணுவோம் முடைக்கு
நானே முதல்ல எல்லா இன்டர்வியூலையும் சொல்லி போட்டுருந்தேன் உங்களுக்கு பிராங்க்.
சொல்லி போட்டு. ம்
உங்களுக்கு தெரியும் எங்க ஊரம்? இது பன்னெண்டு வரியத்துக்கு முதல் உருவாயின இடமாமனு.
எல்லாம் பன்னெண்டு வருஷம் உருவாயினதோ
பன்னெண்டு வரையும் இல்லை, பன்னெண்டாயிரம் வரையும்
சாரி, பன்னெண்டாயிரம் வரியத்துக்கு முதல் உருவாயின இடமா.
உருவாயினதை கட்டி வச்சுருக்காங்க.
மொத்த போதனி
இப்ப பன்னெண்டாயிரம் வரியத்துக்கு முதலும் உலகம் இருந்திருக்குன்றது எனக்கு இந்த இது சொல்லதான் ஞாபகம் கிடக்கு.
எத்தனையோ பில்லியன் வருஷத்துக்கு முதல் இருந்தது.
உலகம் என்ன
ஓ
எப்படி உங்களுக்கு அனுபவம் இப்ப பேசுறது? வீட்டுக்குள்ள இருக்கிற அனுபவம், வீட்டுல இருக்க
வீட்டுல இருக்கிற அனுபவம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அனுபவம்.
வீட்டை இருக்கிற நம்ம வீட்டை இருக்கிறோம்.
நான் கதை கீழே அனுபவத்தை
என்ன
ஏன் நீங்க கதைக்கல அனுபவம் என்ன பிள்ளையா?
நான் கதைச்சா பிள்ளையா போடும்.
அப்ப நீங்க ரொம்ப போக வேண்டிய இவர் போன் மேல இருந்து போன் கதைக்கிறார், வெடியத்தை வந்துவார், மேல போறார், போன் கதை கதை கதைக்கிறார், பேருந்து வாரார்.
ம்
ஆரோடைய எடுத்து பேச்சு பாடுகள் நடக்குது, சண்டைகள் என்னன்னு தெரியல. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அப்ப அம்மாவுக்கு எப்படி கிட
நான் அவியோட தான், அவியின் நானும்
படம் பார்த்தீங்களா?
படம் பார்க்கறது, சுத்தி பார்க்கறது, டிவியில பார்க்கறது.
சமைக்கிறேன் இல்ல, சமைக்கிறேன் இல்ல வாக்கு.
மற்றது வெளியில சமையல் இன்றைக்கு இல்லை, வெளியில போய் அப்போ தனியா போய் அந்த வெளியில இருந்தேன்.
சமைக்கிற பிளானே இல்லை.
இந்த தனியா இருக்க என்ன ஒரு மாதிரி கிடக்கு. கொஞ்ச நேரம் வந்துட்டு போய் உள்ளுக்க வந்துட்டேன்.
அல்ல கலர் ஷர்ட்டு போட்டு வச்சுங்க, சின்னாக்கள் மாதிரி. ஆ சின்னாக்கள் மாதிரி கலர் ஷர்ட்டு போட்டு வச்சுக்கிறீங்க. இங்க இவற்ற ஜாக்கெட்டை பாத்தீங்களா?
விட
அவர் கரடி என்ன
நீ கனடிய இப்போ ஜாக்கெட் கொடுத்தா இங்கே எனக்கு ஜாக்கெட்டுன்னு தர்றாங்க.
இந்த கொடுங்க, இந்த விட்றா இதை கொடுங்க. இதை ஓ அதை போடுங்க.
அது பாடி நான் பரா போடுறேன் பரா போடுறேன்.
அது வடிவு
இப்போ
அபிஸ்டன் இங்கே அஜானிகா வலிக்கிட்டா இல்லை பிங்க் கலரோட. எங்கே போகிறோம் நாங்கள்? ஆ ஆடி
அது களியை பார்த்தா கால வாங்கி விடும்.
எங்கே போகிறோம்?
கொடுக்க மஞ்சள் பேக்
எங்கே வரோம்? எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாமான்களும் எடுத்து வச்சாச்சு. சட்டி வச்சிருக்கு, அடுப்பு இருக்குது, கறியல் சமைச்சு கொண்டு வரையணும். மற்றபடி ஒன்றும் வாங்கல, இதை அதை வாங்கி கொண்டு போக முடியும் யோசிக்கிறேன். பார்ப்போம். இதில் பாருங்க, பெரிய வேன் உண்டு. பெரிய வேன்லாம் போயிடும். எத்தனை இதில் பத்து பேர் போகலாம்ல டாவி. மழை வேறு வர போதுங்க. நாம எங்கேயாவது வலிக்கிட்டாதான் இந்த மழையும் தேடி வரும். போய் பார்ப்போம். நானும் கனகாலத்துக்கு போக போகிறேன். நீங்கள் நடந்து வாங்க.
நடந்தோம்.
ஓ போகிறோம். எல்லாரும் சேர்ந்து போய் சும்மா நல்ல கலகல ஒன்று இருக்கும். ஆனால் என்னென்னா மேலே வானம் கொஞ்சம் பிழைச்சி போச்சு, இருட்டு காட்டி போட்டு எனக்கு தெரிஞ்சு மழை வர போய் மாதிரி கிடக்கு.
ஏன் இருட்டு கட்டிட்டாங்கட. அம்மா அன்னைக்கு இங்க அப்பா என்ன அப்பா காணல.
என்ன வண்டியில கொண்டாடுறீங்களோ?
எங்க அவளுக்கு?
அதை விட செவ்வாய்க்கிழமை போகிறோம். ஸோ செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நல்ல மேஞ்சலும் வாங்க, பிஸி இருக்காது. மற்றபடி பயங்கர பிஸியாக இருக்கும். மூட்டு வாங்க போய்
ம்
எல்லாம் ரெடி ஆகிட்டு. ஸோ அதுக்கு பிறகு அப்படியே ரோட்டில் போய் சந்திப்போம். என்னோட அம்மா அங்கே அழகரிக்கணும். அம்மா கண்ட அவைக்கு அம்மாக்கு அங்கெல்லாம் பண்ணா இருக்கு. இங்கெல்லாம் நான் அபி அப்பா பெரியப்பா அண்ட் யாருன்னு தெரியல. அப்படியே நாங்கள் தான் இந்த காரில் வரப்போகிறோம். சாவி எல்லாம் அந்த காரில் வரப்போகிறோம். வேறு என்னங்க என்ன பார்க்க போகிறோம்னு ஐடியா இல்லை. ஸோ நைரா ஃபோர்ஸில் இருக்கிற அந்த ஃபோர்ஸை தான் பார்க்க மோஸ்ட்லி போகிறோம். அதை விட தண்ணிக்குள்ளே எல்லாம் போக போகிறோம். அப்படி அந்த ஃபோர்ஸு பக்கத்துல எல்லாம் போய் தொட்டுட்டு வர போகிறோம். முழிக்கிட்டாச்சுங்க வண்டியில். இப்போ இங்கே இருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்ப்போம். எனக்கு முதல் முறை இப்படி தான் நைரா ஃபால்ஸ் போகிறேன்ட்டு.
ரெண்டரை மணி அளவுட்டா
நைரா ஃபால்ஸ் நைரா ஃபால்ஸ் ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறேன்னு போய் யூஎஸ்க்குள்ளே போனால் இன்றைக்கும் அபியாக்கள் எல்லாரும் அது ஹைவே அளவு அங்கே ஒரு இடம் இருக்குது.
என்னண்டு போடி விசா தேவையில்லை.
விசா தேவை இல்லை, தேவையில்லை என்று தேவைதான் மாறி போயிட்டேன் உள்ள. ஸோ இன்றைக்கு அப்பாவை அம்மாவை அப்பா தான் என்னோட வருவார். எல்லாரும் கூடி கொண்டு யூஎஸ் கொண்டு காட்டிப்பட்டு வருவோம்.
எங்கள்ட பிஆர் இல்ல.
பாஸ்போர்ட்டும் கொண்டு பாஸ்போர்ட்டு டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்தீங்களே?
ஒன்றும் கொண்டு இல்லை.
ஓகே, பிரச்சனை இல்லை.
Niagara Falls.
Niagara Falls இங்கே இருந்து பாருங்க. இங்கே பாருங்க, கனடா யூஎஸ்ஏ போர்டர் தான் நயகரா ஃபால்ஸ். நயகரா ஃபால்ஸ் வந்து ஒரு சிட்டி. ஸோ அந்த சிட்டியில் இதில் இங்கே கனடா, இங்கே யூஎஸ்ஏ. இப்போ நாங்கள் போகிற நயகரா ஃபால்ஸ் வியூ இதுதான். இங்கே பாருங்க எப்படி கிடக்கு ஸ்ட்ரீட் வியூலேயே. So journey behind the falls தான்.
அது அந்த பின்னால போகிறது.
ஆ நீ கணக்கு விஷயங்கள் பார்த்து வச்சுக்கிறாப்ப. இது அப்படி தான் தண்ணி ஊற்றணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு ஃபோட்டோ. ஸோ இந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இங்கேருந்து எவ்வளோ அது நேரம் காட்டுதான்டா. நாங்கள் போய் சேர்றதுக்கு
ரெண்டு மணித்தியாலம்.
டூ ஹவர்ஸ் எடுக்குமா. ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஒன் கிலோமீட்டராம். சொல்கிறதுக்கு அந்த இதா இல்லையே, அந்த எக்ஸைட்டாக இல்லையே.
ஸ்ரீலங்கால பார்க்காத ஃபால்ஸு.
டே பிசரா நைரா ஃபால்ஸ் எடாப்பா. அந்த அந்த எல்லாருமே அந்த நைரா ஃபால்ஸ் பார்க்கணும் அது ஒரு கனவு மாதிரி இருக்கும் எல்லாருக்கும். வீடியோ பார்க்குறாங்க எத்தனை பேர் கனவாக இருக்குமோ தெரியாது.
அதான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அதில் சொல்லுவேன் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டியில் எக்ஸ்பெக்டேஷன் ஏனண்டா நாங்கள் வந்து அங்கே ஏதோ பதுளையில் ஏதோ ஃபால்ஸ் அதுக்கு போனாங்க.
ம் ம்
அது நல்ல ட்ரக் பண்ணி போகணும் அந்த மாதிரி இருக்கும் போய்க்க.
ஆ
போய் பார்க்க அந்த மாதிரி இருக்கும், மீறைக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல கலகலன்னு கலைக்கும். ஆனால் இங்கே ரோட்டுக்கு அங்கால அப்படியே ஃபால்ஸ் தானே.
ஆ ஆ
சும்மா போய் இறங்கி பார்க்குறேன்
சும்மா இறங்கி பார்க்குறேன். நீ வந்து பாரு, சும்மா இறங்கி பார்க்குறது எப்படி இருக்க மாட்டேடா.
பார்ப்போம்.
பார்ப்போம். இங்கே இவர் என்ன பண்ண போனோ தெரியாது. இவரோட நீ கூட்டாளி மாதிரி ரெண்டு பேர் வர போயினோம். ஸோ ரெண்டு பேரும் சும்மா ஃபன் பண்ணி கொண்டு பழைய கதைகளை எல்லாம் காய்ச்சி கொண்டு வருகிறோம்னு நினைக்கிறேன்.
சும்மா ஜாலி தான்.
அவன் அந்த காருக்கையில்
இந்த காரு அங்கே அங்கே காரிட்டோமா?
ஏறில போச்சு, ஞானம் போச்சுது. அது மைந்தனா வரணும், இதுக்கெல்லாம் പറയണം.
நாங்கள் நாங்கள் மூன்று பேரும் அப்போ இந்த காரை அங்கே நின்றார்லேயே வரலாம்.
இல்ல இல்ல இல்ல, இந்த அந்த ஆள் ரெண்டு பேரும் പറയണം.
ஆடா பிஸ்டன்
அவ ரெண்டு பேரும் உங்களை.
நல்ல வடிவான டிஷர்ட். அந்த டிஷர்ட் நான் பிடிச்சி ஒன்னு எனக்கு அளவு இல்லாமல் போச்சு. மெலிய வரமாடா, அப்படி மெலிகிறது.
மெல்லியலாம் ஈஸியாக மெல்லியலாம் நீ தான் சொல்லி
நீ கொண்டே போட்டு விட்டு நம்ம ஆ பின்னுக்கு இருந்து வேறன் படிவா ரோட்டை. நீ நித்திரையும் கொண்டு வருவா.
துண்டு அடிச்சு விட்டு
வீடியோ எடிட் பண்ண, வீடியோ எடிட் பண்ண.
மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
மாமா மாமா வாக்கு மாமா ஏமா ஏமா எக்கு மாமா.
மதுள்ள தோக்கி.
அப்பாக்கள் இந்த கூட்டாளி எல்லாம் பயங்கர சவுண்டாக கிட காருக்குள்ள வீடியோ எடுக்கிறாரு. ஸோ இப்போ நான் பெட்ரோல் அடிக்க வந்து நிற்கிறோம். இன்னும் நைரா ஃபால்ஸுக்கு ஒரு முப்பத்தொம்பது கிலோமீட்டர்லாம் கிடக்கு. ஸோ பெட்ரோல் அடிச்சு போட்டு அங்கால போய் சந்திப்போம். பெட்ரோல் அடிச்சு கொண்டிருக்கோம். அம்மா அம்மா அக்கா அண்ணாக்கள் எல்லாம் மற்ற வேனில் போயிடும். நாங்கள் நல்ல வழியாக வந்து மாட்டிட்டோம். பெரியப்பா மாமா அம்மா அப்பா அபி பின்னால சைட்ல நின்று சத்தம் போடாம இருக்கிறார். அவருக்கு மட்டும் கதை கேளாது. ஓகே, நாங்கள் போய் அங்கே நேராக ஃபால்ஸ் அடி போயிட்டு கதை நல்ல காத்தடிக்குது. என்ன மாதிரி போக போகுது, என்ன நடக்க போகுன்றது தெரியல. மழை பெய்கிற மாதிரி இருக்கு வெதரை பார்க்க. ஸோ நயரா ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து சேர அஞ்சு மணி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ டைமை பார்த்துட்டு சொல்கிறேன். இதில் ஒரு மஞ்சள் கலரில் லிஃப்ட் போகுதுங்க. வியூ நினைக்கிறேன். மேலே என்னன்னே தெரியாது எனக்கு.
நைக்ரா டவர்
ஆனா சிஎன் மாதிரி கட்டி வச்சுக்கிறேன்.
சிஎன் மாதிரி கட்டி வச்சிருக்காங்கன்னா நைக்ரா டவர் பார்த்தீங்களா? உனக்கு தான்.
என்ன தெரியா பேர், நான் சும்மா வந்தேன்.
ஆ அப்போ எந்த ஃபோனு எப்படி அந்த வந்துட்டோம் நைரா ஃபால்ஸுக்கு.
உங்க அதுல விட
என்னோட அபிஸ்டன் அபிஸ்டன் பஸ் டைம் பாரார்.
ம்
நான் கனகாலத்து முதல்ல வந்தேன். எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த அந்த அதில் ஒரு சின்ன இடங்கள் தெரியுது. அதில் நான் நினைக்கிறேன் ஒரு கசினோ இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அந்த இடம் அந்த அதில் தெரிகிறது கசினோ. இது ஏதோ ஒரு பில்டிங்குங்கோ. அது ஒரு நல்ல ஒரு ஹோட்டல், வியூவோட உள்ள ஹோட்டல். ஸோ அதில் பார்ப்போம், உங்களுக்கு பேரை சொல்லுவோம். அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கிங்க்கு முப்பது ரூபான்னு சொல்கிறவ. இப்போ நாங்கள் வந்த இடத்துக்கு இருபது ரூபா ஒரு நாள் ஃபுல் டே.
ம் முப்பது ரூபான்னு சொல்றீங்களோ, மணத்தியாலத்துக்கு அஞ்சு ரூபாய்.
ஸோ ஹாலிடே இன்னுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. இதில் கொஞ்சம் சீப்பாக இருக்குது, இருபது டாலர்ஸ். நீங்கள் எவ்வளோ நேரம் பார்க் பண்ணலாமா? ஸோ இந்த ஹாலிடே இன்னுக்கு பின்னால் இருக்குது. நைரா ஃபால்ஸுக்கு வந்து இங்கே நான் மேப் போட்டு அதில் வந்த வரைக்கும் அந்த அதில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கை இல்லை திரும்பி லெஃப்ட் திரும்பினீங்களா அந்த பார்க்கிங்க்கு வரும். நல்ல பெரிய வழி, நிறைய இடம் கிடக்கு. ஸோ நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். என்னடா
எனக்கு இடம் கிடக்கு என்னங்க.
ஓ பெஸ்ட்டாக நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, கப்பலில் போக போகிறோம். உள்ள அந்த நீர் வீழ்ச்சி இருக்குதானே அந்த இடத்துக்கு பக்கத்தில் போய் அப்படி உங்களை காட்ட போகிறோம். வேறு லெவலில் இருக்கும். என்ன குளிர் வந்துட்டுங்க, உங்க தெரியுது வேறங்க. ஏதாவது இறங்கி இப்போ வேறு இடம். நாங்கள் வர பயங்கரமாக லேட்டாக போச்சுது. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி, அஞ்சு அஞ்சு. நான் நடந்து ஓடி போவோம். ஸோ எல்லாரும் கீழே வெயிட் பண்ணினோம். எல்லாரும் இறங்கி போட்டு நான் தனியாக வந்தது. கார் பார்க் பண்ணி போட்டு போகிறதுக்கு எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. வெளிச்சம் வந்துட்டுங்க. ஸோ இதுதானுங்க அந்த சரியான ஃபேமஸான கசினோ. இந்த கசினோலாம் அந்த ஹோட்டல்ல எல்லாம் வந்து இருந்து ஆட்கள் நிறைய படம் போடுறவ நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அங்கால ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஹேர்கண்டு பெரிய ஃபேமஸான பில்டிங்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அப்படியே நடந்து நாங்கள் கீழே இறங்கி இதால் இறங்கி போனால் அந்த இதால் இறங்கி போனால் அம்மாக்கள் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். அதுலேருந்து பார்க்குறதுக்கு பத்தொம்பது டாலர், சைல்டுக்கு nine fifty, right night pass. So இதில் ப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்கு. ஸோ நீங்கள் எந்த இடத்துல வந்து அப்படி வியூ பார்க்க போகிறீங்கன்னா பார்க்கலாம். சர்விங் டென் டாலர்ஸாம் ஏதோ. ஆனால் பாருங்க, இவ்வளோ நேரமே நல்ல முகில் மறைச்சிட்டு இப்போ நல்ல வெயில் அடிக்குதுங்க. செம்மையே இல்லை. நாங்கள் வந்துட்டோம் ஒரு காலம் என்ஜாய் பண்ண சொல்லுது. நீங்களும் நான் மோஸ்ட்லி இப்படியான இடங்களுக்கு முதல் நிற்க ரெகுலராக வர்றேன் இல்லை, எனக்கு பெருசாக பிடிக்காது. பட் இப்போ அம்மாக்கள் வந்தாலும் இப்போ அக்கா கேட்டாலும் திடீரெண்டு அப்படி அவரோட வரைக்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வேறு வேறு இடமும் இருக்குது ஃபேமஸான இடம். ஈவன் சிஎன் டவருக்கு நானே ஏறல இது வரைக்கும், தான் ஏறுதான் நினைக்கிறேன். அப்படி ஒரு நாளை போவேன். இப்போ இல்லை, கொஞ்சம் காலத்துக்கு பிறகு. இந்த கேசினோவில் இருந்து மேலே ரூம் எடுத்துட்டு அந்த வியூ பார்த்தா எப்படி இருக்கும். அதில் இருந்து பார்த்தா அப்படி ஃபுல்லாக மேலே அழகாக தண்ணி தெரியும். ஈவன் நாங்கள் போகிற இடத்துல நின்று பார்த்தா கூடிய அப்படி மேலே இருந்து தண்ணி மாறுறது, அந்த அமெரிக்காவில இருந்து அப்படி தண்ணி வந்து கீழே விழும். அந்த உயரத்துல நாங்கள் நிற்போம். பரித்தனமாக இருக்கும்.
அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை என்றால பெருசாக ஆட்கள் குறைவு. இதே நீங்கள் ஒரு ஹாலிடே வீக்கெண்ட் டைமில் வந்தீங்கன்னா செம்ம க்ரௌடாக இருக்கும். நீங்கள் வந்து அதை சுற்றி பார்க்குறது உங்களுக்கு நல்லா இருக்கும் தான், இல்லையண்டு இல்லை. பட் கொஞ்சம் எல்லாத்துக்கும் வெயிட் பண்ண வேண்டி வரும். இப்போ என்னன்னா வெயிட் பண்ண தேவையில்லை, படப்படண்டு உள்ளே போயிடலாம். ஸோ இது டிக்கெட் கவுண்டர் இருக்குது, நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நடந்து போவாங்க. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த இடங்களை பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு. எனக்கு வந்த ஞாபகம் இருக்குது, ஆனால் எட்டு பேருக்கு முதல்ல வந்தாலும் பெருசாக ஞாபகம் புதுசாக இருக்குது இந்த இடங்கள். ஆனால் முன்னுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, உள்ளே போனால் தான் தெரியும் எப்படி உள்ளே இருக்கும். இந்த ஸ்டாப்பர்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கு. தீவண்டி குடிச்சினாங்க. நைட்லேயே ஒரு நாள் வந்திருக்கேன். நைட் வியூ செம்மையாக இருக்கும். இந்த நைட் வியூவும் உங்களுக்கு காட்டுவேன் இன்றைக்கு. நைட் வியூவும் எப்படி இருக்குமன்றதை காட்டியே ஆகணும் இன்றைக்கு. என்னடா நாங்கள் போக நைட் ஆகிருந்தானே. ஸோ நைட்டு சும்மா வருத்தமாக லைட் எல்லாம் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, இதில் காட்டுற மாதிரி இந்த கீழே காட்டினோம்ல எப்படியான லைட் போட்டிருக்கு. இந்த டவர் தான் சரியான ஃபேமஸ் போல். ஏன்னா டவரை பற்றி நிறைய விளம்பரமாக கிடக்கு. மேலே இருந்து கீழே அப்படியே இறங்கி கொண்டு வரோம். ஸோ அதுலேயும் ஒரு பார்க்கிங் இருக்குது, தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ். அங்கே இருபது டாலர்ஸ், இதில் தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ். பக்கத்தில் அப்படியே பார்க் பண்ணிட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்ஸ் வியூ இருக்கும். அது ஒரு ரோட்டு. அந்த இப்போ ஃபோல்ஸு பக்கத்துலேயே ஒரு ரோட்டு ஒன்று போகும். ஸோ அது ஒரு ஸ்பெஷல் இங்கே. அது ஒரு சரியான ஸ்பெஷலான ஒரு விஷயம். அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே ஃபோல்ஸ் இருக்கும். நிறையா ஃபோல்ஸ் ரோட்டு பக்கத்தில் ஃபோல்ஸ் இருக்கிறதால கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். ஏண்டா அந்த வியூ எல்லாம் வேலையெல்லாம் நல்லா இருக்கும். ஈவன் நாங்கள் மேலால் யூஎஸ் பைக்கு பிரிட்ஜிலேருந்துலாம் பார்க்கலாம். கீழே இப்படியான டூர் பஸ்ஸுகள்லேயும் பெறலாம். டொரண்டோலேருந்து வரீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி டாலர்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் பே பண்ணீங்கன்னா வந்து அப்படியே சுற்றி காட்டி போட்டு அப்படியே போகிற மாதிரி எல்லாமே பிளான் இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே போகிற ஆக்டிவிட்டிக்கு நீங்கள் பே பண்ணணும். அதுக்கும் சேர்த்து சார்ஜ் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம். எனக்கு படியாக தெரியல, ஆனால் இருக்குது. எனக்கு நம்பிக்கையாக தெரியும் இருக்குது. அதெல்லாம் இவ்வளோ வாகனம் இதில் நிற்கிது, இவ்வளோ பஸ் வேறு இங்காலானுங்க இங்கே நிற்கிறோம். இந்த அதில் பார்த்தீங்களா தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் அந்த போட்டிருக்கு பார்க்க. அதுதானுங்க நைரா ஃபால்ஸ். உங்களுக்கு உடனே காட்டக்கூடாது. ரெண்டு பக்கம் அது இஞ்சாலையும் ஃபால்ஸ் வரும், அங்காலையும் வரும். ஸோ பக்கத்தில் போய் காட்டுறோம். இந்த வெக்கையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குளிர் காற்று அடிக்குது. ஏன் சொல்லுங்க, அதான் நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். உங்களுக்கு உடனே காட்டக்கூடாது அந்த ஃபால்ஸ் வியூவை. ஏண்டா பார்க்க வா, வேறு லெவலுங்க. அப்படியே தண்ணி எதுவும் மேலையில இருந்து அப்படியே மிதந்து கொண்டு புள்ளுகிற நாய்க்கிறாங்க பார்க்க. நான் பார்த்து கொண்டாந்து போகிறோம். உங்களுக்கு காட்டையில ஏன் சொல்லுங்க, அதான் நீங்கள் பக்கத்தில் போய் பாருங்க. ஏன்டா தூரம் இருந்து பார்க்க உங்களுக்கு படியாக தெரியாது. பக்கத்தில் அப்படியே திடீரெண்டு அப்படியே வேறு வேற லெவலில் பிரைட்டாக காட்டுறேனுங்க.
எப்படி காட்டுக்கு ஒன்றும் தெரியலை தானே, பக்கத்தில் போய் பாருங்க எப்படி இருக்கும். இங்காலையும் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது. ஸோ சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் இது எல்லாமே எனக்கு ஞாபகம். அந்த இந்த பில்டிங் ஞாபகம் இருக்கு. அதுகளுக்கெல்லாம் எனக்கு இறங்கி நடந்து போகணும். இங்கே நிற்கிறோம் எல்லாரும் பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸுக்கு நிற்கணும் போல, போகட்டும் பஸ் பிடிச்சி. இந்த அபிஸ்டான் எப்படி நயகரா ஃபால்ஸ் இருக்கு?
நயகரா ஃபால்ஸ் நல்லா கிடக்கு, மழை பெய்யுற மாதிரி கிடக்கு.
ஆ
ஆனால் மழை இல்லாத இந்த சாரம்.
அதுண்ட சாரல் அடிக்குது உண்மையாவ?
இது என்ன மேல் இதுதானோ விழுகுது?
எனக்கும் தெரியா, மழை தான் பெய்யுற மாதிரி கிடக்கு.
மழை மழை தானே.
மழை தான்
மழை தான் பெய்யுது, இங்க வருது, அங்க இருந்து அடிச்சு.
வரும் நானே.
உதாரண நீந்தி போனீங்களா அங்கெல்லாம் அமெரிக்கா,
ஆ இல்ல கப்பல்ல போய்க்க போனா மங்கால.
கப்பல்ல போனா அமெரிக்காவுல போவீங்க, அந்த நடுவால போனா அங்கெல்லாம் அமெரிக்கா.
ஆ
இங்கால ஆனால் லைன் பார்த்தீங்களா? அதில் கிடக்குற லைன் எவ்வளோ லைன் உண்டு
ஓ அப்ப நாளை தான் போகலாம் போல.
இப்போதான் பார்த்துனீங்க போல. இன்றைக்கே எப்படி ஏண்டா வீக்கெண்டில் வந்தா?
இல்ல அடிக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டோம். இதில் வந்து இப்போ வெயிட் பண்ணுறோம். இன்னொரு கார் வரணும். மூணு காரில் வந்தாங்க. ஸோ கார் ஆல்ரெடி ரெண்டு பார்க் பண்ணியாச்சு. நான் தூர பார்க் பண்ணிட்டு வந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதானுங்க நயகரா ஃபால்ஸ். ஸோ ரோட்டு அப்படி சைட்டில் பாருங்கள், ரோட்டு இருக்குது. ரோட்டுக்கு அங்கால லேக் ஆறு போகுது. அது அது என்ன பண்ண மாட்டோம், இந்த ஆறு அங்கால அமெரிக்காவையும் கனடாவையும் பிரிக்கிறது. ஸோ நார்மலாக நாங்கள் போர்டர் போய்க்க அதால தான் போவோம். இதில் ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, அந்த பிரிட்ஜெல்லாம் போகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் இந்த நயகரா ஃபால்ஸ் வியூ வடிவாக தெரியும். இப்போ மேலே இருந்து அப்படியே தண்ணி கீழே ஊத்துன்ற வியூ இருக்குல்ல, அந்த வியூ இங்கேருந்து பார்க்க தெரியும், அங்கால இருந்து பார்க்குறாங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி என்ன என்ன பண்ணிக்கணும்டா, மோஸ்ட்லி மோஸ்ட்லி எல்லாருமே அங்கே இருந்து அமெரிக்காலேருந்து விசிட் விசா அப்படி போட்டு அண்டு இங்கே கனடியன் விசா உள்ளாக்கள். ஸோ அமெரிக்காலேருந்து வந்து விசிட் பண்ணி இதில் இருந்து பார்த்துட்டு போவீங்கன்னா பாருங்க, அந்த தண்ணி எல்லாமே பக்கத்தில் இருக்க வெறித்தனமாக இருக்கும். இது ஒரு கனடாவில் இப்போ என்ன டேய் ஒன்டாரியோவுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் கரண்ட் கொடுக்குதாமன்ட்டு கேள்விப்பட்டேன் நான். ஸோ நான் வரலாறு படித்து வரலாறு விளக்கம் சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, பட் ஒரு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா எல்லாரும் சேர்ந்து தண்ணிக்குள்ளே அப்படி அந்த ஃபோர்ஸ் ஊற்றுனது தானே, அதுக்கு பக்கத்தில் போயிட்டு வர போகிறோம். என்ன ஜானிக்கா? என்ன
அஜானிக்கா ஃபர்ஸ்ட் டைம் போல.
ரஜானிக்கா பெஸ்ட் டைம் தானே?
அங்க அமெரிக்கால இருந்து பாக்கணும் பாக்கணும்.
ஓ, அதுலேருந்து பார்க்குறேன், அமெரிக்காலேருந்து பார்க்குறாங்க, இங்கே கனடாலேருந்து பார்க்குறாங்க. இது எல்லாமே இதுகளுக்கெல்லாம் கீழே இறங்கி போவோம்.
நாங்க சனத்தை பார்க்கத்தான் மேமா விட.
எல்லாமே பயங்கர ஃபேமஸான ஒரு இடம். பயங்கர கனடா வந்தால் இந்த நயகரா ஃபால்ஸ்ன்ற ஒரு இடத்துக்கு வராமல் போக மாட்டேன் ஒருத்தரும். அப்படியான ஒரு இடம் வேண்டா, நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. சத்தம் போடக்கூடாது சரியோ? சத்தம் போடக்கூடாது சரியோ? சரியோ? அதான் கனடா வந்தால் நயகரா ஃபால்ஸுக்கு வராமல் ஒருத்தரும் போக மாட்டேன். வேண்டாம் அவ்வளோத்துக்கு இந்த இடத்துக்கு. இப்போ என்ன சொல்லுங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஊரில் ஊருக்கு போனோம்னா இப்போ விசிட்ட விசாவில் வந்துட்டு ஊருக்கு போனால் கேப்பின உடனே நீ நேராக போய் போனீங்க உண்டு. ஸோ அப்படியான ஒரு இடம். அப்போ போனான்னு சொல்ல வேணும், போவாட்டி நீங்கள் கனடா போய் வந்தன்றது தெரியாது என்னடா. ஸோ எங்களை பார்த்தீங்கன்னா யுவன் அந்த பொடியன் வந்திருக்கான். ஸோ அவருக்கு முதலாவது எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ வந்து பார்ப்போம் எல்லாமே உள்ளே போய் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்து நல்ல ஒரு க்ரௌட்டு குறைவாக இருக்குது. ஸோ அதையும் நல்ல அப்படி இரண்டுடும்.
கிரௌண்டு கிரௌண்ட் குறைவா இருக்கு.
இன்றைக்கு தான் க்ரௌட் குறைவாக இருக்கும், மற்றபடி சும்மா பேச்சனமாக இருக்கும். அதை விட இரவு வியூ பார்க்க போறீங்க, உங்களுக்கு அதுவும் லக்கி தான். இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா மற்ற எல்லாருமே அந்த ஷார்ட் ஷார்ட்டாக எடுத்து சும்மா சும்மா போடுங்க நம்மள. அப்படி இல்லை, நீங்கள் அந்த ரியலாக என்ன நடக்குது ட்ராவாக பார்க்க போறீங்க. ஸோ உங்களுக்கு அது செம்மையாக இருக்கும். ஏன்னாடா இப்போ நீங்கள் வந்துட்டு போன மாதிரி ஃபீல் உண்டு. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தருவேன் கட்டாயம். இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ மலையில் துளி வர வர நனைஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ ஜானிக்கா என்ன விட்டுட்டு அவிட்ட போகிறாராம், அவிட்ட போட்டும் தான் போ. ஓகே போங்க போங்க போங்க. குழப்பம் செய்தால் அடி விழும். அஜானிக்கா அபியோட கூட்டி கொண்டு விடுவோம். என்ன எப்படி இருக்கு நேரா ஃபால்ஸ்? நீங்கள் எத்தனாம் தரம் பாருங்க? ஆ எத்தனை நாலாம் தரம் பாருங்களா?
நாலாயிரம் நாலாயிரம்.
இவர் நாலாம் தரம் ஆல்ரெடி கப்பல்ல எல்லாம் போயிருப்பீங்க என்ன?
ஆமாம்,
ஆ அப்போ எப்படி உள்ள உள்ள நல்லா இருக்கும் என்ன?
உள்ள அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
நான் ஒரே ஒரு தான் போனேன், எனக்கு மறந்து போனேன் மறந்து போனேன். சரி அங்கே போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்த்துட்டு எப்படியும் இரண்டு லைட்டு காம்புவோம் போல உள்ள இல்லை போல வாழை இரண்டு வச்சு.
அப்படியோ?
அப்பா வாஷ்ரூமுக்கு போனவர் ஆளை காணும். இதுக்கெல்லாம் போனவர் எங்கே போயிட்டாருன்னு தெரியல. இங்கே போய் ஆள் துளைஞ்சு போச்சு. ஃபோனும் இல்லை. I don't know எப்படி ஃபைன் பண்ணுறன்றது. அவர் தெரியும் தானே, வந்த பாதா அங்கேயே நிற்பாரானே.